வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். இன்று மனோஜ் ரோஜாவின் முதல் வருட திருமண நாள். தன் திருமண நாளை முதல் நாள் இரவே கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள் இருவரும். மறுநாள் காலையில் ரோஜா சீக்கிரம் எழுந்து விட்டாள். மனோஜ் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் பக்கத்தில் வந்து அமர்ந்தவள் அவன் முடிகளை கோதிவிட்டபடி நெத்தியில் முத்தமிட்டாள். மனோஜ் மெல்ல தன் கண்களை திறந்து பார்த்தான். அத்தா, இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் என்றாள் ரோஜா. சற்றென்று அவளை அருகில் அணைத்து கைகளை பிடித்து கொண்டு, உனக்கும் தாண்டி பொண்டாட்டி இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் என்று அவள் கைகளில் முத்தமிட்டான். சரி சரி, எல்லாரும் வந்துடுவாங்க, சீக்கிரம் எழுந்திருச்சு குளிச்சுட்டு ரெடியாயிருங்க, நம்ம ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வரலாம் தான் என்றாள் ரோஜா. எனக்கு 2 நிமிஷம் போதும் ரெடியாக, மேடம் ரெடியாகத்தான் நேரம் எடுக்கும். நீங்க இன்னைக்கு மணப்பொண்ணு இல்லையா, போய் நீங்க முதல்ல ரெடியாகுங்க, நான் எழுந்து வரேன் என்று மனோஜ் சொல்ல, ரோஜாவும் சரி சீக்கிரம் எழுந்து வாங்க என்று சொல்லிவிட்டு குளிக்கச் சென்றாள். குளித்துவிட்டு கீழே வந்தவள் மருதுவை பார்த்தாள். அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா என்றாள் அவள். நல்லா இருக்கேங்கன்னு, நீ நல்லா இருக்கியாம்மா? அஞ்சலி அம்மா என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல ஆத்தா. உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப, நல்லா இருக்கணும், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, உன் வாழ்க்கை முழுதும் தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமா இருமா என்றார் அவர். சரிங்கப்பா, ரொம்ப நன்றி என்று சொல்லிவிட்டு, உட்காருங்கப்பா, காஃபி குடிக்கிறீங்களா என்றாள் அவள். இல்லம்மா, குடிச்சிட்டேன், ராத்திரி பஸ்ஸுக்கு தான் வந்தேன், வந்தது நேரா இங்கே தான் வந்தேன். நீங்க எல்லாரும் தூங்கிட்டீங்கன்னா அஞ்சலை சொல்லிச்சு, மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டேன். அஞ்சலை சமைக்கிறதுக்கு வாங்க போகணும்னு கூப்பிட்டுச்சா, 2 பேரும் வாங்கிட்டு இப்போ தான் வரோம் என்று மருது சொல்ல, ஆமா அஞ்சலி அம்மாவை காணுமே, எங்கப்பா என்று ரோஜா கேட்க, அந்த அம்மா பின்னாடி போச்சுமா என்றார் மருது. சரி இருங்கப்பா, நான் ஒரு காஃபி போட்டுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜாவே கிச்சனுக்குள் சென்று காஃபி போட்டு கொண்டிருந்தாள். அந்த நேரம் அஞ்சலை உள்ளே வந்தார். ரோஜா கண்ணு, உனக்கு என்ன வேணுமோ கேட்க வேண்டியது தானே, நான் போட்டு கொடுப்பல்ல, நீ ஏம்மா இங்க வந்து நிக்கிற என்று சொல்லியபடியே, அப்புறம் கண்ணு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் என்று அஞ்சலை சொல்ல, ரொம்ப நன்றிம்மா, நீங்க ஒரே ஆளா எவ்வளவு வேலையை தான் பாப்பீங்க, அதான் ஒரு காஃபி போடலாமேன்னு உள்ள வந்தேன். ஆமா மாமா எங்க, எழுந்திருச்சிட்டாரா என்று ரோஜா கேட்க, அவரெல்லாம் எப்போவோ எந்திரிச்சாச்சு, கோவில்ல ஏதோ அபிஷேகத்துக்கு கொடுத்துருக்காராம், அதுக்கு போயிட்டாருமா, வந்துடுவாரு என்றார் அஞ்சலை.
அபிஷேகத்துக்கு கொடுத்தா மாமா எங்களையும் கூப்பிட்டுருப்பாரே என்று ரோஜா சொல்ல, நீங்க கர்ப்பமா இருக்கிறதுனால எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு நம்மளே போய் பூஜை பண்ணிட்டு வந்துடலான்னு நினைச்சிருப்பார் போல. மனோஜ் தம்பி கிளம்பினதும் நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பக்கத்துல கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்கம்மா என்று அஞ்சலை சொல்ல, போகணுமா, அவரு ரெடியாகி கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் போகணும் என்றாள் ரோஜா. சரி கண்ணு, நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு அஞ்சலை உள்ளே சென்று விட்டார். அதற்கிடையில் தர்மராஜன் வீட்டிற்கும் வந்து விட்டார். வாமா, என் வீட்டு குலவிளக்கே, இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் என்றார் தர்மராஜ். ரொம்ப நன்றி மாமா. என்ன மாமா ஏதோ அபிஷேகத்துக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களா? எங்களையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, நாங்களும் வந்திருப்போமே என்றாள் ரோஜா தர்மராஜிடம். இல்லம்மா, அவங்க சீக்கிரமா பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அந்த நேரம் உங்களை தொந்தரவு பண்ண வேணான்னு நான் மட்டும் போயிட்டு வந்துட்டேன். சாமி அலங்காரம் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. உங்க பேர்ல தான் இன்னைக்கு அபிஷேகம், பிரசாதம் எடுத்துக்கோ என்றார் அவர். அந்த நேரம் மனோஜ் கீழே இறங்கி வந்து விட்டான். என்னப்பா காலையிலேயே நெத்தியில பட்ட கையில பொங்கல், என்ன விசேஷம் என்றான் அவன். இன்னைக்கு என்ன எனக்காடா விசேஷம், உங்களுக்கு தான் விசேஷம். அபிஷேகத்துக்கு கொடுத்திருந்தேன், அதான் போயிட்டு வந்தேன், நீயும் எடுத்துக்கோ என்றார் தர்மராஜ். எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா என்றாள் ரோஜா. நல்லா இருமா, நல்லா இருப்பீங்க ரெண்டு பேரும், இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் சேர்ந்து சந்தோஷமா இருங்க என்று ஆசீர்வாதம் பண்ணினார் தர்மராஜ். அஞ்சலேம்மா, மருதப்பா, நீங்களும் வாங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றாள் ரோஜா. என்னம்மா சொல்றீங்க, நாங்களா என்று அஞ்சலை தயங்கினார். எங்களை வாழ்த்துறதுக்கு தகுதி முக்கியம் இல்லைம்மா, வயசும் நல்ல மனசும் தான் முக்கியம். அந்த மனசு உங்க ரெண்டு பேர்கிட்டே இருக்கு. நாங்கள் வெறும் வாய் வார்த்தைக்கு மட்டும் உங்களை அம்மா அப்பான்னு கூப்பிடலை, மனசார தான் கூப்பிடுறோம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நாங்களும் உங்க பிள்ளைங்க தான் என்று கூறி இருவரும் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர். சரிப்பா மனோஜ், நீங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க என்று சொல்லி மனோஜையும் ரோஜாவையும் கோவிலுக்கு அனுப்பி வைத்தார் தர்மராஜ். அவர்கள் சென்றதும் தர்மராஜ் அஞ்சலையிடம், அஞ்சலை தடபுடலா சமைச்சிடுமா, அப்படியே என் மருமகளுக்கு பிடிச்ச ஸ்வீட் பண்ணி வச்சிருமா, அது ரொம்ப முக்கியம் என்றார் அவர். இதெல்லாம் நீங்க சொல்லணுமா ஐயா, எல்லாத்தையும் அசத்தி போடுவோம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க என்று அஞ்சலை சொல்ல, ஏய் மருது, நீ என் கூட வாடா என்று மருதுவை அழைத்து கொண்டு தர்மராஜ் சென்றார். ஏங்க மருதப்பா நைட்டே வந்துட்டாராம், அவர்கிட்ட ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டீங்களா என்றாள் ரோஜா. ஏண்டி இப்போ வரும்போது தான் நானே அவரை பார்த்தேன். சரி சரி அப்புறமா வந்து கொடுத்துக்கலாம், ட்ரெஸ்ஸு கார்லேயே தான் இருக்கு என்றான் அவன்.
சரி சரிங்க, அவங்க எல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம் என்றாள் ரோஜா. காலையிலேவா வருவாங்க என்று மனோஜ் கேட்க, ஆமா இன்னைக்கு சண்டே தானே, சீக்கிரம் வந்தா எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு நினைப்பாங்கல்ல என்று பேசிக்கொண்டே கோவிலையும் வந்தடைந்தார்கள். கோவில் வாசலில் மல்லிகை பூவை வாங்கி ரோஜாவின் தலையில் வைத்து விட்டான். பிறகு கோவிலுக்குள் சென்று அர்ச்சனை செய்த பின் மனோஜ் குங்குமத்தை எடுத்து ரோஜாவின் நெற்றியில் இட்டான். இருவரும் சாமி தரிசனம் முடித்துவிட்டு சந்தோஷமாக அங்கிருந்து கிளம்பினார்கள். இந்த பக்கம் ரோஜா வீட்டிற்கு செல்வதற்காக ஆர்வமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள் ராஜி. என்னங்க சீக்கிரம் போகலாம், ரெடியாகுங்க என்றவள், போன தடவையெல்லாம் என்னால் சாப்பிடவே முடியல, இந்த தடவை நல்லா சாப்பிடணும் என்றாள் அவள். உனக்கு ஓம் பிரச்சனை, எங்கே போனாலும் சாப்பாடு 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 தான், சரியான சோத்து முட்டுடி நீ என்று சரவணன் கிண்டல் செய்தான். நான் என்ன யார் வீட்லயேவா போய் சாப்பிட போறேன்னு சொல்றேன், என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் போய் சாப்பிட போறேன்னு சொல்றேன், உங்களுக்கு என்ன, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க என்றாள் ராஜி. கிளம்புறேன்டி, இன்னும் என் ஷர்ட் அயன் பண்ணல, வெயிட் பண்ணு வரேன் என்றான் சரவணன். எவ்வளவு நேரம் ஆச்சு, காலையில நீங்க சீக்கிரம் தானே எழுந்தீங்க, இந்த வேலையெல்லாம் பார்த்து வைக்க மாட்டீங்களா? இன்னைக்கு போகணும்னு முன்னாடியே தெரியாதா உங்களுக்கு? போற நேரத்துல தான் சட்டையை தைக்கணும் பேண்டை தைக்கணும்னு சொல்லுவீங்க, எப்பவுமே இது ஒரு பழக்கம் உங்ககிட்ட என்றாள் ராஜி. ஆமாண்டி, நானும் எப்படியாவது உங்ககிட்ட பேச்சு வாங்காம கிளம்பிடுவோன்னு தான் பாக்குறேன், முடிய மாட்டேங்குது. உங்ககிட்ட திட்டு வாங்கினாதான் அந்த பொழுதே எனக்கு முழுமையடைகிற மாதிரி இருக்கு. சரி சரி, நீ ரெடி ஆயிட்டியா என்றான் சரவணன். இல்ல, இனிமேதான் சாரி கட்டணும் என்று ராஜி சொல்ல, நீ ஏன் இன்னும் கிளம்பல, அப்புறம் எதுக்கு என்னைய கத்திக்கிட்டு இருக்க, நான் போய் சட்டையை அயன் பண்ணிட்டு வரேன் என்றான் அவன். இனிமே நீங்க எப்போ அயன் பண்ணி எப்போ கிளம்பி, இதுல உங்க ஃப்ரெண்டு கிட்ட வேற போன்ல சொன்னீங்க காலையிலேயே வந்து காலிங் பெல் அடிக்கிறேன்னு. அவங்களுக்கு சாராவால பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் அவளை போய் நம்ம பார்க்கவே இல்லைங்க. இன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் போய் அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா மனசுக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்ல என்றாள் ராஜி. போகலாண்டி, கத்தாத வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றான் அவன். இந்த பக்கம் சுபா வேகமாக ரெடியாகி கொண்டிருந்தாள். சுஜிமா, என்ன இவ்வளவு நேரம் தூங்குற, எந்திரி, சீக்கிரம் கிளம்புனாதானே அங்க போய் நீ தம்பி கூட ரொம்ப நேரம் விளையாட முடியும் என்றாள் சுபா. சரிம்மா என்று சொல்லிவிட்டு சுஜி எழுந்தாள். ஆனால் சஞ்சய் மட்டும் தூங்கி கொண்டிருந்தான். என்னங்க சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு இப்படி தூங்கிக்கிட்டே இருக்கீங்க, அப்பாவும் ஊர்ல இருந்து வந்துட்டாராம், போனா அவரையும் கொஞ்ச நேரம் பார்த்து பேசலாம்ல என்றாள் சுபா. வரேண்டி, நீ ரெடி ஆயிட்டியா என்று சஞ்சய் கேட்க, நான் ரெடி ஆயிட்டேன், நீங்க தான் ரெடி ஆகணும் என்றாள் சுபா. அம்மா என்னாச்சு என்று சஞ்சய் கேட்க, அவங்கெல்லாம் எழுந்து குளிக்க போயிருக்காங்க என்றாள் சுபா. சரி இரு, நான் வந்துடுறேன் என்றவன் கண் விழித்து பார்த்தான். ஏண்டி ரெடி ஆயிட்டேன்னு சொன்ன, இன்னும் நீ குளிக்காத மாதிரியே இருக்கு என்றான் அவன். நீங்க எல்லாம் ரெடி ஆகுங்க, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அதெல்லாம் முடிச்சுட்டு சட்டுன்னு கிளம்பிடுவேன் என்றாள் சுபா.
குழந்தையும் பாட்டியும் ரெடியாகிவிட்டார்கள். சஞ்சயும் ஒரு வழியாக குளித்து விட்டான். சுபா அப்போதுதான் குளித்துவிட்டு அறைக்குள் உடை மாற்ற வந்தவள் கண்ணாடி முன்னின்று சேலையை சரி செய்து கொண்டிருந்தாள். அந்த நேரம் பின்னாடி வந்த சஞ்சய், என்னடி ரெடியாகிட்டியா என்றான். ஒரு வழியா ரெடி ஆயிட்டேன், எப்படி இருக்கு, நல்லா இருக்கா என்று சுபா சஞ்சயிடம் கேட்க, நல்லா இருக்கே சேலை, எப்ப எடுத்த, புதுசா இருக்கு என்றான். அதுக்குள்ளேயும் மறந்தாச்சா, நீங்க தானே அன்னைக்கு வாங்கி கொடுத்தீங்க என்றாள் சுபா. ஆமால்ல, மறந்துட்டேன், உன்னைய பார்த்தா எனக்கு எல்லாமே மறந்து போயிருதுடி என்றான் சஞ்சய். ரொம்ப நடிக்காதீங்க, நீங்க யாருன்னே எனக்கு தெரியும் என்றாள் அவள். சரி அப்படியே கண்ணாடியை பாரு என்றவன் கண்ணாடியில் தெரியும் இருவரின் பிம்பத்தையும் ரசித்து பார்த்தான். என்ன இப்போதான் பொருத்தம் பார்க்குற மாதிரி என்னைய நிக்க வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன வேணுமா உங்களுக்கு என்றாள் அவள். என்னன்னு சொல்றேன், நீ ஒரு நிமிஷம் அமைதியா நில்லு என்று சொல்லியபடியே அவனின் தாடை அவளின் கழுத்து எலும்பில் குத்தி கொண்டிருக்க அவனின் இரு கைகளாலும் அவளின் இடையே சுற்றி அணைத்தான். என்னங்க பண்றீங்க, போகலாம் என்றாள் சுபா. போகலாம் போகலாம், ஒரு நிமிஷம் இரு என்றவன் இன்னும் அவள் இடையை இறுக்கி அணைத்தான். அவள் அமைதியாக நின்றாள். சற்றென்று தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு பாக்ஸை எடுத்தவன் கண்ணை மூடுடி என்றான். அவளும் தன் கண்களை மூடினாள். அந்த பாக்ஸில் இருந்து ஒரு செயினை எடுத்தவன் அவள் கழுத்தில் மாட்டினான். இப்போ கண்ணை திறந்து பாருடி என்றான் சஞ்சய். அவளும் தன் கண்களை மெதுவாக திறக்க, என்னங்க இது என்றாள். எப்பவுமே நீ எங்கே போனாலும் ஒரே செயின்ல தான் இருக்க, இந்த செயினையும் சேர்த்து போட்டா நீ அழகா இருப்பேன்னு நினைச்சேன், அதனால தான் வாங்கினேன் என்றான் சஞ்சய். நேத்து வாங்கினீங்களா, என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க என்றாள் சுபா. உனக்கு சர்ப்ரைஸா வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன், அதை எப்படி உன்கிட்டயே சொல்லுவேன் என்றான் சஞ்சய். என்னங்க நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கு, இது மாதிரியெல்லாம் நான் போட்டதே இல்லைங்க என்றாள் சுபா. தெரியும்டி, அதனால தான் நீ போடாததா பார்த்து வாங்கியிருக்க. இப்போதான் அழகுக்கு அழகு சேர்த்த மாதிரி உன் கழுத்துல இருக்கிறதுனால தான் அந்த செயின் கியூட்டா இருக்கு என்றான் சஞ்சய். வெட்கத்தில் முகம் சிவந்தாள் சுபா. ரொம்ப தான் புகழ்றீங்க, சரி வாங்க போகலாம் என்றாள். சரி சரி வா கிளம்பலாம் என்று அனைவரையும் அழைத்து கொண்டு சஞ்சய் காரில் சென்றான். இந்த பக்கம் கங்கா, கங்காவின் கணவர், யமுனா, வீரா என்று அனைவரும் கிளம்பி ரோஜா வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். மனோஜும் ரோஜாவும் கோவிலுக்கு சென்று வீட்டிற்கு வந்தனர். அம்மா என்ன டிஃபன் இருக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது என்றான் மனோஜ். இருங்க தம்பி, எல்லாம் ரெடியா இருக்கு, எடுத்துட்டு வரேன் என்ற அஞ்சலை இனிப்புடன் கூடிய வகை வகையான காலை உணவுகளை எடுத்து அவர்களுக்கு பரிமாறினார். அம்மா எப்பவும் போல எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குமா, உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப வேலை இல்லம்மா, நீங்க தான் உதவிக்கு ஆள் வச்சுக்கோங்கன்னு சொன்னா கூட வேணான்னு சொல்றீங்க.
நான் ஏதாவது சின்ன சின்ன உதவி பண்றேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா என்றாள் ரோஜா. அம்மாடி ரோஜா, இன்னைக்கு நீ கல்யாணம் பொண்ணுமா, எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஜம்முன்னு ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கோ. வர்றவங்க கிட்ட சந்தோஷமா மனசு விட்டு பேசு, பழைய மாதிரி சிரிச்சுக்கிட்டே இரு, அது போதும் எங்களுக்கு. அது மட்டும் இல்லம்மா, நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், எல்லாத்தையும் சட்டு சட்டுன்னு சமைச்சு இறக்கிடுவேன் என்றார் அஞ்சலை. அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா என்றாள் ரோஜா. மனோஜ் ரோஜாவிடம் வந்தான். ரோஜா வா, ரூமுக்கு போகலாம் என்று அழைத்தான். என்னங்க, எல்லாருமே இப்போ வந்துருவாங்க, இப்போ எதுக்கு மேலே போய்கிட்டு இங்கேயே இருக்கலாமே என்றாள் ரோஜா. அவங்க வந்ததும் திரும்பி வரலாம், ரொம்ப டயர்டா இருக்க, கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, எல்லாரையும் பார்த்தா அப்புறம் நீ படுக்கவே மாட்ட என்று அவளை அழைத்தான். சரி நீங்க போங்க, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு இவளும் பின்னாடியே சென்றாள். எதுக்குங்க இப்போ மேலே கூட்டிட்டு வந்தீங்க என்றாள் ரோஜா. காரணம் இல்லாம உன்னைய கூட்டிட்டு வருவேன் செல்லம், காரணம் இருக்குடி என்றான் அவன். என்ன காரணம் இருக்கு? எல்லாம் தான் நைட்டெல்லாம் சொல்லி முடிச்சிட்டீங்களே, இன்னும் ஏதாவது மிச்சம் மீதி வச்சிருக்கீங்களா என்றாள் அவள். பத்தியா, என்னை பத்தி உனக்கு நல்ல எண்ணமே இல்லடி, என்னை நீ புரிஞ்சுக்கவே இல்லை என்று செல்லமாக கோபித்து கொண்டான் மனோஜ். சரி சரி கோச்சிக்காதீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க என்றாள் ரோஜா. சரி நீ ஒரு நிமிஷம் கண்ணை மூடு என்றான் மனோஜ். எதுக்கு கண்ணை மூடணும்? உங்களை நம்பி என்னால கண்ணெல்லாம் மூட முடியாதுப்பா என்றாள் ரோஜா. பத்தியா பத்தியா, இப்போதானே சொன்னேன், என்னைய நம்புடி, உன்னைய நான் எதுவும் பண்ண மாட்டேன் என்றான் அவன். நான் உங்களை நம்பித்தான் கண்ணை மூடுறேன், ஏதாவது ஏடா கூடமா பண்ணி வச்சிடாதீங்க, அசிங்கமா போயிடும் என்று சொல்லிவிட்டு கண்களை மூடினாள் ரோஜா. அவன் ஒரு கிஃப்ட் பாக்ஸை அவளிடம் கொடுத்தான். என்னங்க இது, கல்யாண நாள் கிஃப்டா, சர்ப்ரைஸா என்றாள் ரோஜா. ஆமா, பின்ன இருக்காதா, என் பொண்டாட்டிக்கு நான் ஏதாவது செய்யணும்ல என்றான் மனோஜ். இதெல்லாம் செஞ்சாதான் உங்களுக்கு என் மேல அன்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லாதான், உங்களுடைய உண்மையான அன்பும் ஆழமான காதலும் எனக்கு தெரியும் என்றாள் ரோஜா. சரி சரி, நீ எதுவுமே பேசக்கூடாது, நான் உனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கேன்ல, அதை ஓப்பன் பண்ணி பாரு என்றான் மனோஜ். அதில் அவளுக்கு உடைகளும் அதற்கேற்ற மாதிரி வைர நகைகளும் இருந்தது. என்னங்க டைமண்டா என்றாள் அவள். ஆமாண்டி, ஆனா அது ஒன்றும் உன்னைய விட பெரிய உசத்தி இல்லையே என்றான் மனோஜ். ஏங்க இதெல்லாம் எனக்கு எதுக்கு இப்போ என்றாள் அவள். அதை இந்த நேரத்தில் தாண்டி வாங்கி கொடுக்கணும், பின்ன என்ன 100 வயசுலயா வாங்கி கொடுக்க முடியும்? இது நம்மளோட முதல் வருட கல்யாண நாள், இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸையும் இந்த நகையையும் தான் நீ போட போற என்றான் மனோஜ்.
இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு எனக்கு பழக்கம் இல்லைங்க, எல்லாரும் பார்த்து சிரிக்க போறாங்க என்றாள் ரோஜா. யாரும் சிரிக்க மாட்டாங்க, இன்னைக்கு போட்டு பழகிக்கோ என்றான் அவன். எல்லாமே ரொம்ப அழகா இருக்கீங்க, விலையும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருக்குமே என்றாள் ரோஜா. அதை பற்றி உனக்கு என்ன கவலை? அது எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி, கோடியாக இருந்தாலும் சரி, உன் மேலே நான் வச்சிருக்க அன்புக்கோ இல்லை என் மேலே நீ வச்சிருக்க அன்புக்கோ அது ஈடு இல்லை. இது ஜஸ்ட் ஒரு கிஃப்ட், அவ்வளோதான். இன்னைக்கு நான் இதை உனக்கு கொடுக்குறப்போ அது ஒரு சின்ன சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். அந்த சந்தோஷம் என்னால் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். பெண்களுக்கு நகைதானே பிடிக்கும் என்று மனோஜ் சொல்ல, ஆனால் எனக்கு நகை மேலே அவ்வளோ ஈர்ப்பெல்லாம் இல்லைங்க. ஆனால் என் புருஷன் எனக்காக தேடி தேடி இதெல்லாம் செலக்ட் பண்ணி வாங்கி கொடுக்கும்போது எனக்கு இப்போ சந்தோஷமாக தாங்க இருக்குது என்றவள் அதே சந்தோஷத்தில் அவனை கட்டிப்பிடித்து thanks அத்தான் என்று அவனுக்கு முத்தம் கொடுத்தாள். இப்படித்தான் அவர்கள் இருவரும் தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். சரி, நான் ட்ரெஸ் மாத்திக்கிறேன், நகையை உங்க கையால நீங்களே போட்டு விடுங்க என்றாள் அவள். அதுக்கு தானடி நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நகை மட்டும்தான் நான் போட்டு விடணுமா, ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டு விடக்கூடாதா என்றான் மனோஜ். ஆசையை பாரு, பேசாம வெளியில நின்னுங்க, நகை மட்டும் போட்டா போதும் என்றாள் ரோஜா. சரி போ, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா என்ற மனோஜ் வெளியில் காத்து கொண்டிருந்தான். அவளும் உடைகளை மாற்றி கொண்டு வர அவளை பார்த்ததும் ஒரு நிமிடம் அவன் கிறங்கி போய் நின்றான். என்ன சார் அப்படி பார்க்குறீங்க, நகையை போட்டு விடுங்க என்றாள் அவள். ம் என்றவன் அவளுக்கு அந்த ஆபரணங்களை அணிவித்து விட்டான். அத்தா, நீங்க என் வாழ்க்கையை முழுமையாக்கிட்டீங்க. ஒவ்வொரு தருணத்திலையும் உங்களுக்கு நான் எவ்வளவு முக்கியமானவன்னு நீங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த அன்பு எனக்கு எப்பவும் நிலைச்சிருக்கணும், அதான் எனக்கு ஆசை. அது என் வாழ்க்கை முழுவதும் கிடைச்சிட்டா எனக்கு அது மட்டும் போதும் அத்தான் என்றாள் ரோஜா. இப்போ சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லடி, ஒன்லி ரொமான்ஸ் தான் என்றவன், ஆமா கழுத்துல என்ன நகைக்கீரல் மாதிரி இருக்கு என்றான் மனோஜ். அதுவா, நைட்ல நடத்துனீங்களே ஒரு கட்டில் நாடகம், அந்த அரங்கேற்றத்துல உருவான அடித்தடியில வந்த காயம்தான் அது என்று சிரித்தாள் ரோஜா. அவனும் தலையை சொரிந்து கொண்டு, ஓ என்னால ஆனது தானோ என்று சிரித்தான். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. அதோட மட்டும் நிறுத்திடாம கீழே காட்டுற ஹைப் ஆப்ஷனையும் ஒரு தட்டு தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.